வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டரில் தாந்தோணிங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டூ திண்டுக்கல் பைபாஸ் இருந்துங்க கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு காடு ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் போட்டுருக்காங்க. மீதி பார்த்தீங்கன்னா வெங்காயம் நட்டுறக்கா பார்த்தீங்கன்னா ஓஸ் இழுத்துட்ருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு 5 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டை ஒட்டியே கிணறுமா வந்து பிஏபி வாய்க்கால் இருக்குதுங்க. மெயின் வாய்க்கால் வந்து இந்த காட்டுக்கு தெம்பரமாக இருக்குதுங்க. சரி, வடவரமாக இருக்குதுங்க. அந்த ப்ளூ கலர் பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து தார் ரோடு வந்துருங்க. அந்த பில்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு வர்றதுக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. ஒரு 30 to 40 அடி அகலம் வருங்க தடம். அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு போரில் ஓட்டிக்கிறாங்க. அதுக்கு வந்து சர்வீஸ் அப்ளை பண்ணி வந்து 8 வருஷம் ஆச்சுங்க. 7.5 ஹெச்பிங்க. அது கூடிய சீக்கிரம் வந்துருங்க. இந்த காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலிங்க. நம்ம வாங்கி கோழி பண்ணை ஓட அப்படின்னு தாராளமாக போட்டுக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. பைபாஸ் வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு வடவரமாக பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. மொத்த ஏக்கரை பார்த்தீங்கன்னா 1.75ங்க. இதான் வந்துங்க தார் ரோட்லேருந்து உள்ளே வரக்கான பஞ்சாயத்து மண் தரங்க. ஒரு 30 to 30 அடி பக்கம் வருங்க. இந்த இடத்துல வந்து அப்படியே நம்ம லேண்டுங்க. இது வந்து கூடிய சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதே கிணறுங்க. தண்ணி எப்படி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. தண்ணி மேலாலே இருக்குங்க. இந்த கிணத்துக்கு பாம்பே கிடையாதுங்க, நம்ம தான் கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 1.75 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 97 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டருங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து 500 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் தடங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.